Tiruvannamalai Avalurpettai ரோடாண்ட 20க்கு 60 அளவில் தெற்க பார்த்த மாதிரி சவுத்து ஃபேஸிங்கு 2020 கட்டியிருக்காங்க இந்த வீடு. யூஸ்டு ஹோம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டு அங்கே கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசஸான போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து இபி யூனிட்டுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்தீங்கன்னா வேங்கையிலையும் விண்டோஸ்லையும் தேக்குலையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசஸான லிவிங் ஹாலு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் இருக்குங்க. மேலே வந்து 2 போர்ஷன் இருக்குது. அதுக்கு மேலே வந்து சிங்கிள் போர்ஷன் இருக்குது. பேச்சுலர் தங்குற மாதிரி இருக்குங்க. இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய சைஸில் இருக்குங்க. 2 BHK living hall, car parking எல்லாமே இருக்குது. ஃபுல்லாகவே வந்து கபோர்டு ஒர்க்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. செமி ஃபர்னிஷ்டு ஹோமுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக செல்ஃபோன் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க காங்கிரீட்லேயே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மணலில் தாங்க பில்டப் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மாடல் கிச்சன் செட்டப்போடு இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப கிட்டியாக இருக்குங்க. ஒரு 300 மீட்டர் தாங்க இருக்கும். கடங்கம்பாறை ஸ்கூல் வந்து பக்கத்துலேயே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக நீங்கள் தாராளமாக வாங்கலாம். கீழே நீங்கள் தங்கிட்டு மேலே வந்து ரெண்ட்டுக்கு விடலாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து டாய்லெட்டும் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்து பக்கத்துலேயே தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 போர்ஷன் இருக்குது. 2 போர்ஷனுமே வந்து வாடகை தாங்க இருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸில்.
ரெண்டு போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் BHK தாங்க. ஒன்று வந்து பெரிய போர்ஷனு, இன்னொன்று வந்து சின்னதாக இருக்கும். மேலே வந்து பேச்சுலர் தங்கிறதுக்காக ஒரு சிங்கிள் போர்ஷன் மட்டும் இருக்குது, கிச்சன் கிடையாது. இந்த போர்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸில் ஒரு லிவிங் ஹாலும், சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூமுங்க அது. முன்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறது ரெண்டாவது போர்ஷனு. இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் வந்து காம்பேக்ட் சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கனகாம்பாள் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டேயே இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.